இயேசு என்னோடா? Praise the Lord. இதோ உலக முடிவு வரை எந்நாளும் நான் உங்களுடன் இருக்கிறேன் என்று இயேசு கூறினார் என்று மத்தேயு எழுதிய நற்செய்தி இருபத்தி எட்டாவது அதிகாரம் இருபதாவது இறைவார்த்தையில் நாம் வாசிக்கின்றோம். இயேசு விண்ணேற்பு அடைவதற்கு முன் தம் சீடர்களிடம் கூறிய வார்த்தைகள் இவை. சொன்னதை செய்யாமல் விடுகின்ற மனிதர் அல்ல அவர். அவர் சொன்னால் நிச்சயம் செய்வார். உலக முடிவு வரை எந்நாளும் நான் உங்களுடன் இருக்கிறேன் என்றால் நிச்சயம் நம்மோடு அவர் இருப்பார். அவர் இருந்தால் நமக்கு வியாதியோ துன்பமோ துயரமோ ஒரு காலும் வர முடியாது. ஆனால் நம்மில் யாராவது ஒருவர் எனக்கு வியாதியே இல்லை, துன்பமே இல்லை என்று சொல்ல முடியுமா? இல்லை. ஏன்? நான் உன்னோடு இருப்பேன் என்று சொன்ன ஆண்டவர் என்னோடு இருக்கின்றார் என்பதை முழு மனதோடு நம்பாததினால்தான். ஞாயிற்றுக்கிழமை நான் ஒழுங்காக கோயிலுக்கு போயிடுறேன், நல்லா ப பைபிளை வாசிக்கிறேன், அதனால ஆண்டவர் என்னோட அன்றைக்கு இருக்கிறார். ஆனால் அதற்கு பிற்பாடு உலக வேலைகளை பார்க்குறேனே, அப்பொழுது ஆண்டவர் எங்கே என்னோடு இருக்க போகிறார்? நான் தான் அவரை நினைப்பதே இல்லையே. இதுதான் பலரது வாதம். இது விவிலியத்திற்கு புறம்பானது. விவிலியத்தில் எழுதியவை எழுதியவைதான், ஒரு நாளும் அதில் உள்ள வார்த்தைகள் ஒழியவே மாட்டா. மத்தேயு இருபத்தி நான்கு முப்பத்தி ஐந்து. அப்படி என்றால் உன்னோடு இருக்கிறேன் என்று சொன்ன ஆண்டவர் என்னோடு இருக்கிறார் என்று முழு மனதோடு நாம் விசுவசித்தால் நிச்சயம் அவர் நம்மோடு இருப்பார், நம்மோடு இருப்பார். ஆமேன். ஆம் அன்பானவர்களே, இதை கேட்டுக்கொண்டிருக்கும் நீங்கள் தைரியமாக இப்பொழுதே உங்கள் பெயரை சொல்லி இதை சொல்லுங்கள். புஷ்பா, நீ ஏன் உன் பிரச்சனை குறித்து கவலைப்படுற? வானத்தையும் பூமியையும் வார்த்தையால் படைச்ச ஆண்டவர் உன்னோட இருக்கிறாருமா. அவர் என்ன உன்னை போன்ற சாதாரண மனிதரா? இறந்து போனவர்களை உயிரோடு எழுப்பினவர், நோயுற்றோரை குணமாக்கினவர், அற்புதங்களையும் அதிசயங்களையும் ஒரு நொடியில் நான் நினைத்திராத வழியில் லேசாக செய்து முடித்தவர். அவருக்கு முன் என் பிரச்சனை ஒரு தூசி மாதிரி. இதை போய் மலை போல நம்பி நான் ஏன் கவலைப்பட வேண்டும்? மலைகளை உடைத்தெறியக்கூடிய கடுகளவு விசுவாசம் இருந்தால் என்று சொன்னவர் என்னோடு. ஆகவே என் பிரச்சனையை, என் வியாதியை, என் குடும்ப சமாதானமின்மையை என்னோடு இருக்கும் இயேசுவே உங்களுக்கு முன்பாக வச்சுட்டேன்ப்பா. நீங்கள் தான் சொல்லியிருக்கீங்களே என்னோடு இருக்கிறேன் அப்படின்னு. அதனால இவையெல்லாம் என்னுடையது அல்ல, உங்களுடையவங்க, உங்களுடையது, நீங்கள் பார்த்து கொள்ளுங்க என்று அவருக்கு முன் நம்மை அழுத்தி கொண்டிருக்கும் பாரங்களை அவர் முன் வைப்போம். வாக்குமாறா தேவன் நிச்சயம் அதை தீர்ப்பார். கடலை இரண்டாக பிரித்த அவருக்கு நம் பிரச்சனைகள் ஒன்றுமே இல்லை. ஃபூ என்று ஊதி விடுவது மாதிரி அதை ஊர்தி பறக்க விட்டு விடுவார். ஏசாயா நாற்பத்தி ஒன்று பதினாறு. அதற்கு தேவை கடு அளவு விசுவாசம் மட்டும்தான். ஆகவே அன்பானவர்களே, இப்பொழுதே இந்த வார்த்தைகளை இறுக படி பிடித்து கொள்வோம். இயேசு தம் திருவாய் மலர்ந்து சொன்ன வார்த்தைகள் இவை, உண்மையானவை. ரெண்டு ஊழியக்காரவங்க கிராமங்களில் ஊழியம் செஞ்சுட்டு என்னுடைய வீட்டுக்கு திரும்பி போயிட்டு இருக்காங்க. போகிற வழியில் ஒரு ஹோட்டலை பார்க்குறாங்க.
ரெண்டு பேருக்கும் பயங்கரமான பசி. அன்னைக்கு ஃபுல்லாக ஒன்றுமே சாப்பிடல. அப்பொழுது ஆண்டவர் சொன்ன வார்த்தை, வேலையாளர் தம் கூலிக்கு உரிமை உடையவரே, லூக்கா பத்து ஏழு என்ற வார்த்தை ஒருவருக்கு ஞாபகம் வர அவர் மற்றவரை பார்த்து, ஏ ஆண்டவர் என் மனசுல பேசிட்டாருப்பா, இன்னைக்கு முழுவதும் நம்ம ஒன்று கூட சாப்பிடல, அவர் வேலை தானே செஞ்சிட்டு இருந்தோம், நிச்சயம் நமக்கு சாப்பாடு கொடுப்பாரு, வா போய் இந்த ஹோட்டலில் போய் நல்லா சாப்பிடுவோம் என்று சொல்லி உள்ளே சென்று வயிறார சாப்பிடுகிறார். அடுத்த ஊழியக்காரருக்கு பயம், நம்ம கையில் ஒரு பைசா கூட இல்லை, மாவாட்ட சொன்னால் அவர் பார்த்து கொள்ளட்டும் என்று வெறும் தண்ணீரை மட்டும் பசியோடு குடித்து விட்டாராம். குடித்து விட்டு வெளியில வந்தாராம். அப்பொழுது இவர்களை பார்த்து கொண்டிருந்த ஒருவர் அவர்களிடம் வந்து, ஐயா உங்களது பில்லை நான் கட்ட வேணும்னு யாரோ ஒருத்தவங்க என் மனசுல சொல்லிக்கிட்டே இருக்காங்க ஐயா, அதனால நீங்கள் க சாப்பிட்டதுக்கான பில்லை நான் கட்டிடுறேன் என அவர் கட்டிவிட்டாராம். பாருங்கள், ஆண்டவரின் சத்தத்தை கேட்டு அதை முழு மனதோடு நம்பின ஊழியக்காரர் வயிறார உண்டு வெளியில் வந்தார். விசுவசியாதவரோ பசியோடு வெளியில் வந்தார். ஆகவே அன்பானவர்களே, இயேசு என்னோடு இருக்கிறார் என்பதை மட்டும் முழுமையாக நாம் நம்பினோம் என்றால் பாவங்கள் செய்ய மாட்டோம். நம் வாழ்வில் அற்புதங்களை காண்போம். ஜெபம் செய்வோம். நான் உன்னுடன் இருக்கிறேன் என்ற அன்பு தெய்வமே, நீர் எப்பொழுதும் எங்களோடு இருக்கின்றீர் என்பதை மனதில் வைத்து வெற்றி வாழ்க்கை வாழ எங்களுக்கு கிருபை புரியும். ஆமேன்.